ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் சிவபெருமானோட பல பொருள் பொதிந்த அருமையான திருநாமங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் 163வது திருநாமத்தில் 161, 62, 63 எல்லாம் இது பேய்களோட பிணத்தோட சுடுகாட்டில் இருக்கார் அப்படின்லாம் பார்த்தோம். இது அவருக்கு பெரிய பெருமையாகவே இருக்குது. இன்றைக்கும் பார்த்தேள் அப்படின்னா உஜ்ஜயினியில் மகாகாலேஸ்வரருக்கு வெடிகார்த்தால பஸ்ம ஆரத்தி அப்படின்னு பண்ணுறா. இது என்ன பண்ணுறா அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த மயானத்துலேருந்து இருக்கிற எரிஞ்ச அந்த பிண சாம்பலை எடுத்துன்னு வந்து அதனால அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஆர்த்தியெல்லாம் பண்ணுறா. அப்படின்னா காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு ஞானசம்பந்தர் தேவாரத்தை ஆரம்பிக்கிறதையே தோடுடைய சிவனிலே இப்படித்தான் சொல்கிறார். இதுவே அவருக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது, கருணையை காமிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அவர், இவர் சுடுகாட்டில் தெரிஞ்சாலும் பூதங்களோட தெரிஞ்சாலும் இல்லை இரவில் தெரிஞ்சாலும் அவருக்கு பூதலிங்கம் பூதலிங்கம் அப்படின்னு ஒரு பேராகவே இருக்கும் இல்லையோ. பூதபுரி பூதபுரின்னு பார்த்தோமே, அது பூதகணங்களால் எப்படி அவர் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னு. அப்படியெல்லாம் இருந்தால் கூட இவரோட பெருமை என்ன, இவர் யார், அதுக்காக இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்காங்கிறதுனால சாதாரண ஆளாக இல்லை இது ஒரு மட்டமான ஒரு விஷயமா அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் 164வது திருநாமம் எப்படி சொல்லியிருக்குன்னார். ஓம் மகேஸ்வராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஈஸ்வரன் சொன்னாலே போராதோ, ஈஸ்வரன்னாலே உயர்ந்தவர் பரம்பொருள் அப்படின்னு தான் அர்த்தமாகுது. அதுலேயும் என்னென்னு சாதாரண ஈஸ்வரன் இல்லை, மகா ஈஸ்வரன் அப்படின்னு மகேஸ்வரன் அப்படிங்கிறோம். அப்படின்னா எல்லாத்திற்கும் மேலானவர்னு அர்த்தம்.
எல்லாத்துக்கும் மேற்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இவர் எப்பேற்பட்டவர் பாருங்கோ. ரொம்ப சாதாரண மனிதர்கள்லாம் போகிறதுக்கு கூட தயங்கக்கூடிய இடத்தில்லாமல் இவர் சஞ்சாரம் பண்ணுறவராக இருக்கார், அவர்களோடையும் தெரியறவராக இருக்கார். ஆனால் இவரே தான் இருக்கிறதுக்குள்ளேயே பரம்பொருளாக எல்லாத்துக்கும் மேலானவராக இருக்கார், மகேஸ்வரனாக இருக்கார் அப்படின்னு தெரியறது. அந்த தேவர்களுக்கெல்லாம் மேற்பட்ட தேவாதி தேவனாக இருக்கார் அப்படிங்கிறதுனால்தான் மகாதேவன் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதான் இங்கே மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அனைத்திற்கும் மேலானவர் அப்படின்னு உபனிஷத்தே என்ன சொல்லியிருக்கு மகேஸ்வரம் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு இதைத்தான் நமக்கு விளக்கமாக சொல்கிறது. எல்லாத்துக்கும் மேற்பட்டு இருக்கார். அதோடு மட்டும் இல்லை, இந்த மாய பிரகிருதி மாய பிரகிருதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, இந்த பிரபஞ்சம் அப்படின்னு இதுக்குள்ளே உழல்ற இந்த சம்சார இந்த பிறவி பெருங்கடலில் உழன்றிருக்கிற இத்தனை ஜீவராசிகளும் உழல்றோம். இது இத்தனையும் உழல வைக்கிறவராக இருந்தால் கூட, இத்தனையும் ஆட்டி வைக்கிறவராக இருந்தால் கூட, இதில் எதுலேயும் அவர் ஆட்படாத மாட்டிக்காத இருக்கிறதுனாலேயே இவர் மகேஸ்வரனாக இருக்கார். ஏன்னா அடுத்தவர்களை கரையேற்றணும் அப்படின்னாக்க அவரும் தண்ணியிலே ஒன்றிருந்தாக்க கரையேற்றுறது சிரமம். அவர் கரை ஏறினவராக இருக்கணும். அப்படி மகேஸ்வரராக இருக்கார். இவரோட அந்த மகா ஈஸ்வரனாக இருக்கிறவர் அவரோட பெருமையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவரோட எளிமை, அந்த அன்பு, அப்படி ஒரு அன்பாக இருக்கார். இவரோட இந்த அன்புக்கு, இவரோட எளிமைக்கு, இவர்கள் அடியார்களுக்கு எப்படி அருள் செய்கிறார், அடியார்கள்ட்ட எவ்வளவு அன்புமயமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு மகானோட சரித்திரத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். யார் அப்படின்னார், திருவிசநல்லூரில் ஸ்ரீதர ஐயாவாள், ஸ்ரீதர ஐயாவாள் அப்படின்னு சொல்கிறோமே அவர். இப்படி மகேஸ்வரனா இவர் இருக்கிறதுனாலேயே போல இருக்கு இவருக்கு, இவர் இருக்கிற அந்த ஊருக்கு பேரும் அந்த சுவாமிக்கு பேருமே மகாலிங்கம் மகாலிங்கம் அப்படின்னு இருக்குது. திருவிடை மருதூர் திருவிடை மருதூர் அப்படிங்கிறமே அந்த இடைமருது அப்படின்னு அந்த மருதமரம் மருதமரம் அப்படிங்கிறத தலைவட்சமாக கொண்டது 3 க்ஷேத்திரங்கள். அதனால் இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற இருக்கிறதுனால இடைமருதுன்னு பேர். ஸ்ரீசைலம் அப்படிங்கிறது தான் மல்லிகார்ஜுனம் அப்படின்னு பேர். அது வடக்க மேலே இருக்குது. அதே மாதிரி திருநெல்வேலியில் புட்டார்ஜுனம் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா கீழே இருக்கிற கீழ்மருது. இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற இருக்கிறதுனாலே இது இடைமருது, மத்தியார்ஜுனம் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இறைவனுக்கு பேர் மகாலிங்கம் அப்படின்னு பேர். மகாலிங்கம் மகாலிங்கம் அப்படின்னு இந்த மகேஸ்வரனுக்கு ஏத்தாப்புல மகாலிங்கமாக இருக்குது. இந்த மகாலிங்கத்திட்ட தான் அளவில்லாத பக்தி கொண்டவர் தான் திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள். இந்த திருவிசநல்லூர் அப்படிங்கிறது காவேரியோட தென்கரையில் இந்த திருவிடைமருதூர் இருக்குது. அதே வடகரையில் நேர் எதிர்க்க வடகரையில் திருவிசநல்லூர் இருக்குது.
ரொம்ப பக்தர். இந்த மகாலிங்கத்தை தனம் தரிசனம் பண்ணாத இவரால் இருக்க முடியாது. பரமசிவ பக்தர். அப்படி சிவபக்தராக இருந்தவர் சிவபெருமான் எவ்வளவு அன்பாக இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம், தெரியும். ஆனால் அவரோட பக்தர்கள் அடியார்களுமே எவ்வளவு அன்புமயமாக இருப்பாருங்கிறது தான் ஸ்ரீதர ஐயாவாளோட சரித்திரம் நமக்கு சொல்கிறது. ஒரு இவர் தந்தையாரோட திதி அன்னைக்கு இவர் காவேரியில் குளிக்க போயிட்டு இவர் வந்து அந்த திதி கொடுக்கணும், தேவசம் சாத்தம் ஆரம்பிக்கணும். அப்போ வர வழியில் இவரோட பெருமையை காமிக்கணுங்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு புலையனா வந்து பசி பசி பசின்னு இவர்கிட்ட கெஞ்சுறார். உடனே இதை பார்த்தோன்னே ஒருத்தர் பசி அப்படின்னு பார்த்தோன்னே இந்த ஸ்ரீதர ஐயாவால் தாங்க முடியல. உடனே வீட்டுக்கு அழிச்சுன்னு போய் அந்த திதிக்காக பண்ணி வச்சுருக்கிற எல்லா உணவும் இவர்களுக்கு போடுறார். போட்டு அவர் வயிறார பசி ஆற்றி நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு அவர் அனுப்புகிறார். இதை பார்த்த வித்வான்கள்லாம் என்ன பண்ணா, படித்தவர்கள்லாம்னார், நீ இப்படி பண்ணிட்ட, இது தகாத செயல், இது பண்ணக்கூடாது, நீ பிராயஷ்சித்தம் தான் பண்ணும் இதுக்கு அப்படின்னு. அவர் சொன்னார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பண்ணுறோம் அப்படின்னு. உடனே அவர் என்ன சொன்னார், எதுவாக இருந்தாலும் எந்த தப்பாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் போக்கக்கூடியது கங்கையில் மூழ்கி எழறது தான். அதனால் கங்கையில் மூழ்கி எழணும் அப்படின்னா திருவிசநல்லூர் எங்கே இருக்குது, கங்கை காசி எங்கே இருக்குது, நடக்கக்கூடிய காரியமா? அதனால் என்ன பண்ணார், கருணாமூர்த்தியான கங்காதரனான அந்த சிவபெருமான மனசில் நினச்சின்னு கங்காஷ்டகம்னு பாடினார். அவர் வீட்டு கிணத்திலேயே கங்கை பொங்கின்னு வந்துடுத்து. அப்படின்னா இதுலேருந்து நமக்கு ரெண்டு தெரியறது. ஸ்ரீதர ஐயாவாளோட அன்பு தெரியறது, அவரோட கருணை உள்ளம் தெரியறது, அதே சிவபெருமானோட கருணை உள்ளமும் தெரியறது. அப்படி இருக்கிறவர் தினமும் இங்கேருந்து காவேரியில் தாண்டி தான் அந்த பக்கம் போகணும், திருடமருதூர் தரிசனத்துக்கு போகணும். இவர் அர்த்த ஜாமத்துக்கு போகிறான். ஏன்னா இவரோட கடமையெல்லாம் முடிச்சுண்டு அப்போ தான் இவருக்கு ஒழியும் இங்கேருந்து போகிறது. காவேரியில் போகணும் அப்படின்னா ஓடத்தில் தான் போகணும். அந்த காலத்தில் இப்போ மாதிரி பாலங்கள் எல்லாம் கிடையாது. அந்த பரிசல் அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஓடத்தில் தான் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் எல்லாம் பண்ணணும். இவர் ரெகுலராக வரார் அப்படின்னு ஒரு ஓடக்காரர் இவர் அழிச்சுன்னு போய் கொண்டு விட்டு திருப்பி அழிச்சுன்னு வந்து வீட்டுக்கு வர்றது எல்லாம் பண்ணியிருந்தார். இப்படி தனமும் பண்ணிகிட்டே இருக்கிறது இவரோட பெருமையை உலகத்துக்கு காட்டணும்னு நினச்சார் போல இருக்கு சிவபெருமான். ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுத்துன்னார், கொற்ற மழை, இடி மழை அப்படின்னா தாங்க முடியாத மழை, காவேரியில் வெள்ளப்பெருக்கானா கரவருண்டு ஓடுறது. அதுலேயும் விடலை ஸ்ரீதர ஐயாவாள் காவேரி கரைக்கு போகிறார். ஓடக்காரன் தான் ஓடத்தில் போய் அர்த்தஜாமம் தரிசனம் பண்ணும் அப்படின்னு மகாலிங்கத்தை. ஆனால் என்ன ஆயிடுத்துன்னர், அந்த வெள்ளத்தில் ஓடமும் ஓட்டினா தப்பிக்க முடியாது, அந்த மழையில் வரவும் முடியாது, அதனால் ஒத்துரும் இல்லை. இவர் போய் பார்த்துட்டு என்ன பண்ணார், வருத்தத்தோட வீட்டுக்கு வர, மகாலிங்கம் இன்னைக்கு ஒரு நாள் என் வாழ்க்கையில் உன்னோட தரிசனம் இல்லாத போயிடுத்தே அப்படின்னு. இதனால தான் இப்படிலாம் அவர்கள் இருந்ததுனால தான் அவளோட கதையெல்லாம் இன்னமும் நாம் பேசிகிட்டு இருக்கோம், சொல்லிகிட்டு இருக்கோம். நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றோம்.
அதான் தினம் தான் பார்த்துட்டு இருக்குமே சார், இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலன்னா என்ன அப்படின்னு தான் விடுவோம். ஆனால் இவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு தரிசனம் பண்ணல, இறைப்பணி பண்ணலைன்னா கூட அவர்களால் அந்த ஒரு நாள் நஷ்டம் நஷ்டம் அப்படின்னு பார்த்தா, அப்படி ஒரு பக்தியில் ஒரு உறுதி, தொண்டில் அப்படி ஒரு உறுதி. இவர் வருத்தத்தோடு வீட்டில் வந்து படுத்துக்கிறார். இப்படி போயிடுத்தே, இன்றைக்கி தரிசனம் போயிடுத்தேன்னு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வாச கதவை யாரோ தட்டுறா. போய் இவர் பார்த்தா மகாலிங்க சுவாமி திருவிடைமருதூர் கோவில் சிவாச்சாரியார் கையில் பிரசாதத்தோடு வந்திருக்கார். இந்த பூஜை பண்ணுற சிவாச்சாரியரை பார்த்தோன்னா ஸ்ரீதர ஐயாவாளுக்கு ஒரே சந்தோஷம். இன்னைக்கு சுவாமியை தான் தரிசனம் பண்ண முடியலன்னு நினச்சேன், சுவாமியை முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் அப்படின்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டு தொகையில் என்ன சொல்கிறான்னார், மூணு காலமும் உன்னை தொட்டு தொட்டு பூஜை பண்ணுறாளே இந்த சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் அடியேற்கும் அடியேன் அப்படிங்கிற, முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால் அவரே வந்திருக்காரே, அதனால் மகாலிங்கமே நேரம் வந்துட்டாப்புல இருக்குது, அதோட இல்லை பிரசாதத்தை கொண்டு வந்திருக்காரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். நான் இன்றைக்கி தரிசனம் இல்லையே அப்படின்னு குறைப்பட்டினேன், என் குறைய போக்கணுங்கிறதுக்காகவே மகாலிங்கம் உங்களை அனுப்பிச்சிருக்கார் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டார், எல்லாம் பண்ணார். சொன்னார், ரொம்ப மழையில் இப்படி மழையில் என்னால் வர முடியல, உங்களால் இப்படி வர முடிஞ்சது, அதனால் இப்போ மழை ரொம்ப இருக்குது, பொழுது விடிஞ்சு நீங்கள் போகலாம், மழை நின்னத்துக்கு அப்புறம் போகலாம், வீட்டிலேயே இங்கே தங்கலாம், இரவு தங்கலாம் அப்படின்னு இந்த சிவாச்சாரியர் சொல்றார். அந்த காலத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவா, கிராமத்தில் வீட்டிலாம் யாரானு யார் வந்தாலும் விருந்தாளிகள் வந்தாலும் வாசலில் திண்ணேன்னு இருக்கும், அதில் படுத்துக்கிறது. அதனால் நீங்கள் திண்ணையில் படுத்துங்கோ அப்படின்னார். இவர் உள்ளே போன ஐயாவாள் என்ன பண்ணார், ஒரே மழையாக இருக்குது, குளிர போகிறதே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே போய் ஒரு நல்ல சால்வை, கம்பளி சால்வை, பச்சை கலர் சால்வையை கொண்டு இதை போத்திக்கிறதுக்கு வச்சுங்க அப்படின்னு அந்த சிவாச்சாரியர்கிட்ட கொடுத்துட்டு இவர் உள்ளுக்குள்ளே போயிட்டார். இவர் படுத்துன்னு தூங்கியாச்சு. மறுநாள் கார்த்தால ஏந்துட்டு அந்த சிவாச்சாரியர் இருக்காரா, அவருக்கு விடை கொடுத்து அவரை அனுப்பலாம் அப்படின்னு வந்து பார்த்தா சிவாச்சாரியரை காணும். மழையை கொடுத்து சிவாச்சாரியரை காணும். சரி, அவர் கோவிலில் பூஜைக்கு நேரம் ஆயிடுத்துன்னு பேர் பராக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மறுநாளைக்கு இவர் எப்பொழுதும் தரிசனம் பண்ணுறாப்புல திருடமருதூருக்கு போகிறார். அங்கே போனால் அந்த சிவாச்சாரியரை பார்த்தார். நேத்திக்கு வந்தார் இல்லையா பிரசாதத்துன்னு அவர்கிட்ட சொன்னார், சுவாமி நான் நேத்திக்கு என்னால் வர முடியல, காவேரியில் வெள்ளம் இருந்ததுனால என்னால் வந்து மகாலிங்கத்தை தரிசிக்க முடியல, அப்படி நான் குறைப்பட்டுனுக்கிறதே நீங்கள் பிரசாதத்தோடு வந்து எனக்கு பிரசாதத்தை கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் கார்த்தால எப்போ சொல்லிக்காதே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த சிவாச்சாரியர், நான் வந்தேனா, நான் எங்கே வந்தேன், இந்த மழையில் ஒருத்தரும் வெளியிலேயே வர முடியாது, நான் மட்டும் எப்படி வந்திருப்பேன், உங்களுக்கு ஓடம் வரல எனக்கு எப்படி ஓடம் வரும்னு.
காவேரியில் வெள்ளம்னு உங்களால் அங்கே வர முடியலன்னா, இக்கரையிலேருந்து அக்கறை முடியலன்னா அக்கறையிலேருந்து இக்கரைக்கு என்னால் எப்படி வர முடியும்? நான் வரலையே, நான் வீட்டில் தானே இருந்தேன்னார். இப்போது ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, இது என்ன, இவர் தானே வந்தார் அப்படின்ட்டு. அப்போ சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு பச்சை கலர் சால்வை கூட கொடுத்தேனே குளிருக்காக அப்படின்னா. என்கிட்ட எல்லாம் ஒன்றும் இல்லை சுவாமி, நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே போனால் ஆச்சரியம் என்னன்னர், மகாலிங்கத்து லிங்க திருமேனியில் இந்த சால்வை போத்தி இருக்கு. இதை பார்த்தோன்னா ஆச்சரியம். உடனே அசரீரியா சொல்றார், வேற யாரும் வரலப்பா, நான் தான் வந்தேன். அதுக்கு மகாலிங்கம் சொன்னாராம், நீ என்னை பார்க்கலைன்னாலும் உன்னை பார்க்காத என்னால் இருக்க முடியலப்பா, உன்னை ஒரு நாள் பார்க்காத என்னால் இருக்க முடியல, அதனால நான் தான் வந்தேன், இந்த சிவாச்சாரியர் வடிவத்தில் வந்தேன் அப்படின்னு அசரீரியில் சிவபெருமான் சொன்னதா ஸ்ரீதர ஐயாவாள் வரலாறு சொல்கிறது. அப்படின்னா இது எப்பேற்பட்டவன் தேவாதி தேவன் மகேஸ்வரன், அவர் தன்னோட அடியார் ஒருத்தர் தன்னை வந்து ஒரு நாள் பார்க்கல அப்படின்னா அவருக்கு தான் நஷ்டமா? நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், 1000 பேர் வந்து பார்க்குறா, இல்லை யாரோ ஒருத்தர் 2 பேர் பார்க்கலன்னா பரவாயில்லன்னு இருக்கும். ஆனால் சிவபெருமான் எப்படி இருக்கான்னார், நாம் தினமும் கோவிலுக்கு போடுறோம், வழிபடுறோம், பூஜை பண்ணுறோம் அப்படின்னா இது ஏதோ நாம் ஒரு கடமையாக செஞ்சிருந்தா கூட இது அத்தனையும் சிவபெருமான் எப்படி ஏற்றுக்கிறார், அதில் எவ்வளவு அன்பாக அதை நமக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியம். அதனால் அந்த மகேஸ்வரனாக இருக்கக்கூடியவர், மகாலிங்கமாக இருக்கக்கூடியவர், இது ஏதோ ஸ்ரீதர ஐயாவாள் மாதிரி பக்தர்கள்ட்ட தான் இருப்பாரா, நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள்ட்டெலாம் இருக்க மாட்டாருன்னார். எல்லாத்தையும் அதே மாதிரி தான் இருப்பார். ஏன்னா அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தான் வள்ளுவர் கேட்குறாரு. இவர்கிட்ட தான் அன்பு காட்டலாம், இவர்கிட்ட இவ்வளவு அன்பு, அவர்கிட்ட அன்புன்னு ஏதான அன்புக்கு அளவு உண்டா? கிடையாது. அப்படி எல்லோர்ட்டையும் அன்பாக இருக்கக்கூடிய அந்த மகேஸ்வரனான சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.